லேவியராகமம் வினா விடைகள். லேவியராகமம் வேதாகம தேர்விற்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கும் உங்களுக்கு இந்த காணொளி வெற்றிக்கு வழிவகுக்க உதவும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். நீங்கள் லேவியராகமம் 1 முதல் 27 அதிகாரங்களையும் நன்றாக வாசித்த பின் இந்த காணொளியை காதினால் கேட்டால் மட்டுமே போதும். ஒரு முறைக்கு இருமுறை அல்லது சில முறைகள் நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தாலே போதும், அது உங்களுக்கு மனனமாகிவிடும். வினாக்களும் விடைகளும் வேகமாக தொடர்ந்து வரும். கவனமாக கேட்டு இருதயத்தில் நிறுத்தி வெற்றியை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். முதலாவது 1 முதல் 5 அதிகாரங்களுக்குரிய வினா விடைகளை பார்க்கலாம். ஒருவன் கர்த்தருக்கு பலி செலுத்த வந்தால் மாட்டு மந்தையிலிருந்து எடுக்கப்பட்ட சர்வாங்க தகனபலி ஆனால் எதை செலுத்த வேண்டும்? பழுதற்ற ஒரு காளை. செம்மறி ஆடு அல்லது வெள்ளாட்டு மந்தையிலிருந்து எடுக்கப்பட்ட சர்வாங்க தகனபலி ஆனால் எதை செலுத்த வேண்டும்? பழுதற்ற ஒரு கடா. பறவைகளிலிருந்து எடுக்கப்பட்ட சர்வாங்க தகனபலி ஆனால் எதை செலுத்த வேண்டும்? காட்டுப்புறா அல்லது புறா குஞ்சுகள். சர்வாங்க தகனபலிக்கான காளையை யார் கொல்ல வேண்டும்? பலி செலுத்துகிறவன். சர்வாங்க தகனபலிக்கான காளையை எங்கே கொல்ல வேண்டும்? கர்த்தருடைய சந்நிதியில். சர்வாங்க தகனபலிக்கான காளையின் இரத்தத்தை எங்கே தெளிக்க வேண்டும்? பலிபீடத்தின் மேல் சுற்றிலும். சர்வாங்க தகனபலிக்கான காளையின் இரத்தத்தை யார் தெளிக்க வேண்டும்? ஆரோனின் குமாரராகிய ஆசாரியர்கள். எதனை கழுவ வேண்டும்? குடல்கள், தொடைகள். கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகனபலி எது? சர்வாங்க தகனபலி. சர்வாங்க தகனபலிக்கான புறாவை எங்கே தகனிக்க வேண்டும்? பலிபீடத்தில். புறாவின் இரத்தத்தை எங்கே சிந்தவிட வேண்டும்? பலிபீடத்தின் பக்கத்தில். புறாவை பலிபீடத்தில் எப்படி தகனிக்க வேண்டும்? அதன் தலையை கிள்ளி. புறாவை எப்படி பிளக்க வேண்டும்? செட்டைகளுடன் இரண்டாக்காமல். போஜன பலியாக கர்த்தருக்கு எதை செலுத்த வேண்டும்? மெல்லிய மாவை. போஜன பலியை எதற்காக தகனிக்க வேண்டும்? ஞாபக குறியாக. போஜன பலியில் மீதியாயிருப்பது யாரைச் சேரும்? ஆரோனையும் அவன் குமாரரையும். கர்த்தருக்கு இடும் தகன பலியில் மகா பரிசுத்தமானது எது? போஜன பலி. எந்த போஜன பலியும் எதனால் செய்யப்படாதிருப்பதாக? புளித்த மாவினால். கர்த்தருக்கு தகனபலியாக தகனிக்க கூடாதவை எவை? புளித்த மா, தேன்.
பலிபீடத்தின் மேல் சுகந்த வாசனையாக தகனிக்கக் கூடாதவை எவை? முதற்கனிகள். கர்த்தருக்கு காணிக்கையாக செலுத்தலாம். எவைகளை? முதற்கனிகளை. படைக்கிற எவைகளை உப்பினால் சாரமாக்க வேண்டும்? எந்த போஜன பலியையும். போஜன பலியில் எதை குறைய விடக்கூடாது? தேவனுடைய உடன்படிக்கையின் உப்பு. படைப்பது எல்லாவற்றோடும் எதையும் படைக்க வேண்டும்? உப்பு. முதற் பலன்களை போஜன பலியாக கர்த்தருக்கு செலுத்த வந்தால் எப்படி கொண்டு வர வேண்டும்? நிறைந்த பச்சையான கதிர்களை நெருப்பிலே வாட்டி உதிர்த்து, எண்ணெய் வார்த்து அதின்மேல் தூபவர்க்கத்தை போடுவாயாக. இது என்ன பலி? இது ஒரு போஜன பலி. சமாதான பலியில் செலுத்த வேண்டியது எது? பழுதற்ற காளை அல்லது பசு. சமாதான பலிக்கான காளை அல்லது பசு எங்கே கொல்ல வேண்டும்? ஆசரிப்பு கூடார வாசலுக்கு முன்பாக. சமாதான பலியை ஆட்டு மந்தையிலிருந்து செலுத்தினால் எதை செலுத்த வேண்டும்? பழுதற்ற ஆண் அல்லது பெண். ஆட்டுக்குட்டியை பலியாக செலுத்த வேண்டுமானால் எங்கு கொண்டு வர வேண்டும்? கர்த்தருடைய சந்நிதியில். சமாதான பலியில் இரத்தத்தை பலிபீடத்தின் மேல் சுற்றிலும் தெளிக்க கடவன் யார்? ஆரோனின் குமாரர். ஆட்டுக்குட்டியின் நடு எலும்பிலிருந்து எடுத்த முழு வால் எந்த பலியில் தகனிக்கப்படுகிறது? சமாதான பலியில். சமாதான பலிக்கான வெள்ளாட்டின் உறுப்புகளுடன் கூடிய கொழுப்பு தகனிக்கப்படுவது கர்த்தருக்கு எப்படிப்பட்டது? கர்த்தருக்கு இடும் தகன ஆகாரம். கொழுப்பு முழுவதும் யாருடையது? கர்த்தருடையது. எவைகளை புசிக்கலாகாது? கொழுப்பு, இரத்தம். தலைமுறைதோறும் வாசஸ்தலங்களில் நித்திய கட்டளையாயிருப்பது எது? கொழுப்பு, இரத்தம் புசிக்காமல் இருப்பது. அபிஷேகம் பெற்ற ஆசாரியன் பாவம் செய்தால் எதை பாவ நிவாரண பலியாக செலுத்த வேண்டும்? பழுதற்ற ஒரு இளங்காளை. பாவ நிவாரண பலியான இளங்காளையை எங்கே கொல்ல வேண்டும்? ஆசரிப்பு கூடார வாசலில், கர்த்தருடைய சந்நிதியில். பாவ நிவாரண பலி காளையின் இரத்தத்தை எத்தனை தரம் கர்த்தருடைய சந்நிதியில் தெளிக்க வேண்டும்? 7. பாவ நிவாரண பலி காளையின் இரத்தத்தில் கொஞ்சம் எங்கு பூச வேண்டும்? சுகந்த தூப பீடத்து கொம்புகளின் மேல்.
பாவநிவாரண பலி காளையின் மீதி இரத்தத்தை எங்கே ஊற்ற வேண்டும்? தகன பலிபீடத்தின் அடியில். தகன பலிபீடம் எதற்கு முன்பாக இருக்கும்? ஆசரிப்பு கூடார வாசல். சபையார் எல்லாரும் அறியாமையினாலே பாவம் செய்தால் எதைப் பாவ நிவாரண பலியாக செலுத்த வேண்டும்? ஒரு இளங்காளை. சபையின் பாவ நிவாரண பலியாகிய இளங்காளையின் தலைமேல் கையை வைக்க வேண்டியவர்கள் யார்? சபையின் மூப்பர். சபையின் பாவநிவாரண பலிக்கான காளையின் இரத்தத்தை எங்கே ஏழு தரம் தெளிக்க வேண்டும்? கர்த்தருடைய சந்நிதியில் திரைக்கு எதிரே. சபையின் பாவ நிவாரண பலிக்கான காளையின் இரத்தத்தில் கொஞ்சம் எங்கே பூச வேண்டும்? பலிபீடத்தின் கொம்புகளின் மேல். காளையின் மீதி இரத்தத்தை எங்கே ஊற்ற வேண்டும்? தகன பலிபீடத்தின் அடியில். கொழுப்பு முழுவதையும் எங்கே தகனிக்க வேண்டும்? பலிபீடத்தின் மேல். சபையின் பாவ நிவாரண பலி காளையை எங்கே சுட்டெரிக்க வேண்டும்? சாம்பல் கொட்டுகிற சுத்தமான இடத்தில். பிரபு அறியாமையினாலே பாவம் செய்தால் எதைப் பலியாகக் கொண்டுவர வேண்டும்? வெள்ளாடுகளில் பழுதற்ற ஒரு இளங்கடா. சாதாரண ஜனங்களில் ஒருவன் பாவம் செய்தால் அவன் எதைப் பலியாகக் கொண்டுவர வேண்டும்? வெள்ளாடுகளில் பழுதற்ற ஒரு பெண்குட்டி. பாவநிவாரண பலியின் இரத்தத்தில் கொஞ்சம் விரலால் எடுத்து எங்கே பூச வேண்டும்? பலிபீடத்துக் கொம்புகளின் மேல். தான் கண்டதையும் அறிந்ததையும் தெரிவியாதிருப்பதால் பாவம் செய்பவன் யார்? சாட்சியாகிய ஒருவன். சாட்சியாகிய ஒருவன் பாவம் செய்தால் எதைச் சுமப்பான்? தன் அக்கிரமம். அசுத்தமான காட்டு நாட்டு மிருகத்தின் உடலையாவது ஊரும் பிராணியின் உடலையாவது தொட்டவன் எப்படியிருப்பான்? தீட்டும் குற்றமுமுள்ளவன். யாரை அறியாமல் தொட்டவன் குற்றமுள்ளவனாயிருப்பான்? தீட்டுப்பட்ட ஒரு மனிதனை. தீட்டோ குற்றமோ உள்ளவன் எதை அறிக்கையிட வேண்டும்? தான் செய்தது பாவம் என்று. தீட்டோ குற்றமோ உள்ளவன் பாவநிவாரண பலியாக எதைக் கொண்டுவர வேண்டும்? ஆடுகளில் அல்லது வெள்ளாடுகளில் ஒரு பெண்குட்டி. ஆட்டுக்குட்டியைக் கொண்டுவர சக்தியில்லாதிருந்தால் எதைக் கொண்டுவர வேண்டும்? இரண்டு காட்டுப் புறாக்கள் அல்லது இரண்டு புறாக்குஞ்சுகள். தீட்டோ குற்றமோ உள்ளவன் இரண்டு புறாக்களையும் என்னென்ன பலிகளாகச் செலுத்த வேண்டும்? ஒன்றைப் பாவநிவாரண பலியாக, மற்றொன்றைச் சர்வாங்க தகனபலியாக.
கழுத்தினிடத்தில் கிள்ளி இரண்டாக்காமல் பலியிட வேண்டியது எது? பாவநிவாரணபலிக்கான புறா. தீட்டோ குற்றமோ உள்ளவன் புறாக்களைக் கொண்டுவர சக்தியில்லாதிருந்தால் எதைக் கொண்டுவரவேண்டும்? ஒரு எப்பா அளவிலான மெல்லிய மாவில் பத்தில் ஒரு பங்கு. பாவநிவாரணபலியாகிய மாவில் எதை வார்க்காமலும் எதைப் போடாமலும் இருக்கவேண்டும்? எண்ணெய், தூபவர்க்கம். எந்தப் பலியாக இருந்தால் அதன்மேல் எண்ணெய் வார்க்காமலும் தூபவர்க்கம் போடாமலும் இருக்கவேண்டும். பாவநிவாரணபலி. பரிசுத்தமானதிலே தான் செய்த தப்பிதத்தினால் உண்டான நஷ்டத்தை எப்படிச் செலுத்தவேண்டும்? நஷ்டத்தோடு ஐந்தில் ஒரு பங்கு அதிகமாக. பரிசுத்தமானதில் உண்டான நஷ்டத்தை யாருக்குக் கொடுக்கவேண்டும்? ஆசாரியனுக்கு. செய்யத்தகாதென்று விலக்கப்பட்டதைச் செய்தவன் எப்படியிருப்பான்? குற்றமுள்ளவனாய். செய்யத்தகாதென்று விலக்கப்பட்டதைச் செய்தவன் எதைச் சுமப்பான்? தன் அக்கிரமத்தை. செய்யத்தகாதென்று விலக்கப்பட்டதைச் செய்தவன் பாவநிவாரணபலியாக எதைச் செலுத்தவேண்டும்? பழுதற்ற ஒரு ஆட்டுக்கடாவை. குற்றம் செய்தவன் தன் குற்றம் மன்னிக்கப்படும்படி செலுத்தவேண்டிய பலி யாது? குற்றநிவாரணபலி. குற்றம் செய்தவன் தன் பாவம் மன்னிக்கப்படும்படி செலுத்தவேண்டிய பலி யாது? பாவநிவாரணபலி.